இப்போ சமீபத்துல ஆஞ்சநேயர் சிலையை செய்யறேன்னு சொல்லிட்டு ஆனா இருபத்தாறு அடிக்கு ஒரு சிலை ஒன்று செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த சிலை வந்து இப்ப செய்ய முடியாம தடைப்பட்டு நிக்குது. எதனால இருக்கும்?
வீர சூர பலாக்கிரம ஆஞ்சநேயருங்கிறதுனால அவரோட அவர் வேலையை காமிக்க தான் செய்வார். ஆஞ்சநேயர் வந்து எப்படின்னா பெரிய ஒரு நட்சத்திரத்துக்கு அதிபதி. இந்த பதிவு அவங்க பார்த்தாங்கன்னா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் நல்லபடியாக அங்கே போகணும் அப்படின்னா ஏனோ தானோன்னு தூக்கணுமேன்னு தூக்குனான்னா அவர் அந்த ஸ்பரிசம் வேணும்னா ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னா அது என்னன்னா சர்வசாதாரண நகர்ந்துட்டா அவருக்கு வேண்டிய மதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் பறக்கிறவர்
அவங்கள வந்து சோதிச்சு பாக்குறவரா, நம்மள வந்து ஒழுங்கா எடுத்துன்னு போய் வைப்பாங்களா இல்லையான்னு பாக்குறவரா?
இல்லை. ஆஞ்சநேயர் வந்து சோதிப்பாருன்னா நீ என்னை வைக்க போறடா, ஏதோ நினச்சின்னு இருக்கேன், என்னை வைக்க போற, இந்த கல்லுல வைக்க போற, இந்த விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உணர்த்துவாரே தவிர.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்ரீ பாலா உபாசகர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இவரு கூட பேசி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல ஏகப்பட்ட சிலைகளை வந்து ஐநூறு அடிக்கு செய்றாங்க, இரநூறு அடிக்கு இந்த மாதிரி செய்யும் போது சுமூகமாக செஞ்சு முடிச்சிடறாங்க ஒரு சில பேர். ஆனா இப்போ சமீபத்துல ஆஞ்சநேயர் சிலையை செய்யறேன்னு சொல்லிட்டு ஆனா இருபத்தாறு அடிக்கு ஒரு சிலை ஒன்று செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த சிலை வந்து இப்ப செய்ய முடியாம தடைப்பட்டு நிக்குது. எதனால இருக்கும் குருஜி?
ஆஞ்சநேயர் வந்து தடைப்பட்டுலாம் நிற்கல, அது அது ஆக்சுவலாக வந்து அந்த லாரியில் ஏற்ற முடியல, அவ்வளோதான். அதுதான் விஷயம். சுவாமி அங்கே போயிட்டு இன்னும் கொஞ்சம் சிப்ப அந்த ஸ்தபதியானப்பட்டவர் இன்னும் வேலைகள் இருக்கிறதுனால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் அங்கே வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துலையே தான் வாலாஜா பக்கத்துலேயே தான் அது பிரதிஷ்டாபனம் பண்ண போகிறாங்க. அந்த பிரதிஷ்டாபனம் பண்ணுற ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயர் சும்மாலாம் இல்லைல்ல, வீர சூர பலாக்கிரம ஆஞ்சநேயருங்கிறதுனால அவரோட அவர் வேலையை காமிக்க தான் செய்வார். இவர் அவர் சீக்கிரத்துலலாம் எடுத்துகிட்டு போயிட முடியாது. இந்த வா இந்த ஆஞ்சநேயராக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், பிரத்யங்கராவாக இருக்கட்டும், ராஜஷாமலாவாக இருக்கட்டும், அம்பாள் வகையிலாக இருக்கட்டும். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து எப்படின்னா பெரிய ஒரு நட்சத்திரத்துக்கு அதிபதி, மூல நட்சத்திரம் அப்படின்னா ஆண் மூலம் அரசாலம், பெண் மூலம் நிர்மூலம்ங்கிற மாதிரி தான் நிறைய சொல்லுவாங்க. ஜாதகத்துலலாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க நிர் நிர்மூலம் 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 அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆஞ்சநேயர் என்னென்னா அவருக்கு பிடிச்ச வஸ்து வெண்ணெய் தான். என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க இந்த பதிவு அவங்க பார்த்தாங்கன்னா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் நல்லபடியாக அங்கே போகணும் அப்படின்னா ஒரு பரிகாரம்லாம் கிடையாது. என்னென்னா எந்த இடத்துல நம்ம பிரதிஷ்டாபனம் பண்ண போகிறோமோ எந்த இடமோ அந்த இடத்துலேருந்து கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மண்ணை ஆஞ்சநேயர் மேலே வச்சுட்டா போகிறோம், அவர் பாட்டு நகர்ந்துருவார். ஓ எந்த இடத்துல போய் வைக்க போகிறோங்கிறதோட அந்த வடிவடி அந்த செய்யறதுக்காக மட்டும்தான் இங்கேருந்து கல்லை எடுத்து ஒரு பாகம் செஞ்சாச்சு, இன்னொரு பாகம் செய்யணும். அதை அது வேண்டிய அலங்காரங்கள்லாம் பண்ணி நீ தான் சில இதெல்லாம் ஃபினிஷிங்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அந்த வாலாஜாபாத் போகுது. போகிறதுக்காக வேண்டிய விஷயங்கள் தான் நடக்க முடியாமல் இருக்குது. அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் என்னென்னா, எந்த பூமியில் வைக்க போகிறோமோ அந்த பூமியோட மண்ணை எடுத்துக்கிட்டு போய் அங்கே வச்சா, அந்த ஆஞ்சநேயர் பக்கத்தில் வச்சாலும் சரி, மேலே வச்சாலும் சரி, கண்டபடியாக நடந்துடும். என்னென்னா என்னென்னா நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா நான் போகும்போதே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு போவேன். என்னென்னா வண்டி சாவி எடுத்துக்கணும், நான் வேஷ்டி எப்படி கட்டிக்கணும்னு ஒரு முறை இருக்குது. ஒரு ஐயராக இருக்கும் போது நான் எப்படி கட்டிக்கணும்னு ஒன்று இருக்குது, என்ன சட்டை போட்டுக்கணும் அப்படின்ட்டு இருக்குது, நான் என்னென்னலாம் அணிஞ்சுக்கணும்னு இருக்குது. ஒரு சுவாமி அம்பாவை பார்க்குறோம், சுவாமியை பார்க்குறோம், சிவன் பார்க்குறோம், நம்ம அலங்காரமாக போகணும். அந்த மாதிரி தான். ஏனோ தானோன்னு தூக்கணுமேன்னு தூக்குனான்னா அவர் நகர மாட்டார். என்னென்னா ஒரு பெரிய ஒரு கதை இருக்குது ராமாயணத்தில். திரௌபதியை வஸ்திரோபகாரம் பண்ணுறா, வஸ்திரத்தை இழுக்கிறா. அங்கே ஒரு சைமன் டேஸில் அந்த ஒரு விஷயத்தில் ஒரு முனிவர் அவங்களோட ஒய்ஃபை கொண்டு ஒரு அரசங்கிட்ட போயிட்டு இந்த அருகம்புல்ல வச்சுட்டு எடைக்கு எடை போடுங்கோ, அங்கே ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறபோது இந்த எடைக்கு இந்த அருகம்புல்லுக்கு சன் இந்த அருகம்புல்லுக்கு வேண்டிய சம்மானத்தை நீங்கள் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரே முனிவர். அவர் அந்த முனிவர் சொல்லி அனுப்புகிறார். அருகம்புல்ல தராசில் வைக்கிறாங்க, எவ்வளவோ போடுறாங்க. அந்த அந்த அருகம்புல் அப்படியே இருக்குது, தராசு ரொம்பிட்டே இருக்குது, இறங்கவே இல்லை. ஏன் இறங்கலைன்னா அந்த ஒன்றும் இல்லை, அந்த அருகம்புல்லுக்கு வேண்டிய விஷயங்கள் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சின்ன விஷயம் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வேண்டிய விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வேண்டிய பரஸ்பரம். தாய்க்கு எப்படி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா தொப்புள் கொடி அறுத்து அதை வந்து ஒரு தாய்த்தா போட்டு குழந்தை கட்டுறாங்களோ அதோட ஸ்பரிசம் இருக்கணும்ல. அந்த ஸ்பரிசம் வேணும்னா ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னா எந்த பூமியில் இருக்காங்களோ அந்த பூமியிலேருந்து ஒன்றும் மண் எடுத்துன்னு வரணும். இந்த மண்ணை எடுத்து வந்து வச்சு அதுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணணும். அது இல்லைன்னா நிறைய பேர் பண்ணுற வழக்கம் உண்டு. ராமேஸ்வரம் போகணும், ராமேஸ்வரத்துலேருந்து தீர்த்தத்தை எடுத்துக்கணும், மண்ணை எடுத்துக்கணும், காசிக்கு போகணும், கயா சாத்தம் பண்ணணும், அங்கேருந்து தீர்த்தத்தை திருப்பி ராமேஸ்வரம் போயிட்டு வரணும்னு சாஸ்திரம் உண்டு. இந்த மாதிரி தான் ஒரு மண்ணை கொண்டு எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அந்த மண்ணை கொண்டு வச்சாலே சுவாமி நகர்ந்துடுவார். அது என்னென்னா சர்வசாதாரண நகர்ந்துட்டா அவருக்கு வேண்டிய மதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் பறக்கிறவர், அதை வச்சாச்சுன்னா அதுக்கு ஆஜான பாகுவா எதுக்காக வைக்கிறேன்னு ஒரு காரணம் இருக்கணும், புராணங்கள் இருக்கணும், அதெல்லாம் நம்மளுக்கு இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கணும். அதை வச்சா நிறைய மக்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிற போது அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்துன்னு போகணுங்கிறத போது அதுக்கு வேண்டிய விஷயங்கள் பண்ணணும்னா இந்த மண்ணை கொண்டு வச்சாலே நடந்துடும். அதுதான் நடக்கும், வச்சு பார்த்தா தெரியும்.
இல்லன்னா ஆஞ்சநேயர் வந்து ஆஹ், ஒருவேளை செய்யறவங்களை வந்து சோதிக்கிறாரோ, நம் அவங்கள வந்து சோதிச்சு பாக்குறாரோ, நம்மள வந்து ஒழுங்கா எடுத்துன்னு போய் வைப்பாங்களா இல்லையான்னு பாக்குறாரோ இல்ல
இல்லை, ஆஞ்சநேயர் வந்து சோதிப்பாருன்னா நீங்கள் ஆஞ்சநேயர் வைக்கணும், கல்லை நம்ம ரெடி பண்ணணும், இந்த இடத்துல இருந்தால் கல் எடுக்கணும்னு நினைக்கிற போதே அவரை சோதிச்சிடுவார். இவ்வளோ தூரம் பண்ண விட்டுட்டு இப்போ ஏன் சோதிக்கணும்? அது அந்த வேலை எந்த சுவாமியும் பண்ண மாட்டாங்க. மனுஷன் வேணால் பண்ணலாம். நான் உன்னை கூப்பிட்டுட்டு இன்றைக்கி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலை இல்லையா கோச்சிக்காதீங்க ஐயான்னு நான் வேணால் சொல்லலாம். என் சிஷியனை இன்றைக்கி வேலை இருக்கும், இவன் அவன் மேலே இருக்கிற கோவத்தில் கோவம் ஆக்ரோஷம் காமிக்கிறது இந்த மனுஷன் மட்டும்தான் காமிப்பான், கடவுள்லாம் காமிக்க மாட்டான். நீ என்னை வைக்க போகிறடா, ஏதோ நினச்சின்னு இருக்கேன், என்னை வைக்க போகிற, இந்த கல்லுல வைக்க போகிற, இந்த விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உணர்த்துவாரே தவிர இந்த பழி வாங்குற குணம், இந்த நீ நான் இங்கே நகர மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு குணம், அதெல்லாம் அவருக்கு கிடையாது.
இல்ல அது ப
நீ வச்சான்னா அவர் நல்லது பண்ண போகிறார், அவ்வளோதான்.
இல்ல பழி வாங்குறதா கேட்கல.
வேற என்ன.
இப்ப சிவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வழிபடணும்னா, அவர் வைக்கிற சோதனைகள்லாம் தாண்டி தான் அவர் வந்து வழிபட முடியுமே சொல்றேன்.
எந்த சுவாமியும் சோதனைலாம் பண்ண மாட்டாங்க, முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
எந்த சுவாமி சோதனை நம்ம தான் பண்ணுறோம் சுவாமியை. எந்த சுவாமியும் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் பிடிக்கும், அதனால் ஆஞ்சநேயர் கல்லுக்கு போயிட்டு நீங்கள் வெண்ணெயை கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவார் அவர். ஆஞ்சநேயருக்கு வடை பிடிக்கும், ஆஞ்சநேயருக்கு வடையை மாலையாக போட்டோன்னா மாலை எவ்வளோ நாள் கழுத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். நீ எடுக்கிறவங்களும் ஆஞ்சநேயர் கழுத்தில் இருக்கும் அது. அதுக்காக ஆஞ்சநேயர் வந்து வடை போட்டுட்டேன், எனக்கு வடையை சாப்பிடவே மாட்டேங்கிறார், சாப்பிட்றவங்களும் இங்கே நின்றுட்டு இருப்பான்னு நினைக்க முடியாது. எந்த சுவாமியை வழிபடுறோமோ அந்தந்த சுவாமிக்கு ஒரு நைவேத்தியன் விதி இருக்குது. அந்த பட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த அலங்காரம் எப்படின்னா, ஐயங்காரில் நம்ம ஸ்மாத்தா சிவனை வழிபடுறவாலும் பெருமாளை வழிபடுற டிஃப்ரெண்ட் என்னென்னா, அப்படியே ஜெகஜோதியாக இருப்பாங்க. அப்படியே செயின்லாம் போட்டுக்கிட்டு நாமத்தை போட்டுட்டு அவங்க கிட்டக்க போனாலே ஒரு மனம் வரும். நம்ம சிவனடியார் தான் இவே. நம்ம சிவன் வந்து பஸ்மத்தில் இருக்கிறவர், சுடுகாட்டில் இருக்கிறவர். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு விபூதி இட்டாலே போருண்டான்னு சொன்ன ஒரு மனுஷன். சிவனும் ஹரியும் சேர்ந்திருந்தா எல்லா நல்லதும் நடக்கும் தான் புராணங்கள் சொல்லுது. என்னென்னா, சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் கல்யாணம், அழகர் காற்றுல ஆற்றுல இறங்கணும். அழகர் வந்த அழகர் யாருன்னா பெருமாள் தான். அவர் ஆத் அவர் வந்தால் தான் கல்யாணம் நடக்கணும். ஒரு மச்சனன் இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும் இல்லையா? ஒரு பூரியிடணும், அந்த ஒரு சம்ஸ்காரம்லாம் இருக்கே. சிவனன் என்ன பண்ணுறார், அவர் வரத்துக்கு லேட் ஆகிறதுனால ரூபமாக அண்ணனை வர வச்சு அவள் தான் ஒரு நிலை லீலைகள்லாம் பண்ணுவாள், அதை வச்சு கல்யாணத்தை முடிச்சுடுறார். முடிச்சுட்டு அழகர் ஆற்றுக்கிட்ட வர்றார். வந்த உடனே அங்கே நிற்கிறார். அங்கே வந்து பெருமாள் நிற்கிறாருன்னு சொன்ன உடனே கடலே ஒதுங்கிறது, ஓடி வர்றார். நான் இல்லாமல் நீ கல்யாணம் பண்ணிடலான்னு சொக்கநாதனையும் பரமேஸ்வரரையும் மீனாட்சியும் கேட்குறார். அப்படி கேட்கும்போது பரமேஸ்வரர் சொல்கிறார், நீ அழகராக இங்கே வந்து இருக்கணும், அழகர் மலையில் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு லீலைகள் நான் பண்ணேன்னு சொல்லி சிவ சிவபெருமான் சொல்வார். அதே தான் பெருமாள் வந்து நிறைய பேர் என்னென்னா முருகருங்கிறாங்க, திருப்பதியில் இருக்கிற சுவாமி முருகர். அது ஒரு ஒரு விதத்தில் புராணத்தில் பார்த்தா உண்மைதான். அது பெருமாள் வந்து மருமான என் ரூபமாக ஆக்கின இடம்தான் திருப்பதி. திருப்பதி அதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தோன்னா திருனா திருப்பதி, இந்த பதிக்கும் திருப்பதிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தோன்னா தி திருத்தணி தனி, அதுக்கும் இதுக்கும் பார்த்தோன்னா மாமனும் மருமானும் பக்கத்தில் பக்கத்து தான். திருத்தணி போனால் திருப்பம் வரும்பாங்க, திருப்பதி போனால் திருப்பதி. நிஜமாக நடக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா திருப்பதியில் போய் தரிசனம் பண்ணாதான் பெருமாளை ஏற்றுப்பார்லாம் இல்லை, அங்கே போயிட்டு உட்காந்தாலே போகிறோம். திருப்பதி மேலே போயிட்டு மலையில் அப்படியே உட்காந்துரும். உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு முடிஞ்சால் லட்டை வாங்கிட்டு சாப்பிட்றது. லட்டு வேண்டாம் அப்படின்னா லட்டு பிரச்சனை நிறைய இருக்குது, அதில் கொழுப்பு கிழக்கலாம், அது இருக்கான். இப்போ லட்டுவும் சாப்பிட்றத விட்டாங்க எல்லோரும். அது ஒரு பிரசாதம். ஆக்சுவலாக அங்கே உருப்படியாக தான் நடக்கிறது. நம்ம மக்களுக்கு அதில் ஒரு எனக்கு நீ எனக்கு லட்டு கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒரு இடத்துல போகிறேன், திருப்பதி பிரசாதம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஒரு ஆயிரம் லட்டு இருக்குது, எனக்கு கடைசியில் போகிறேன் கிடைக்கல, நான் என்ன பண்ணுவேன்? லட்டை பற்றி திருப்பதி பெருமாளை பற்றி குறை சொல்ல மாட்டேன், லட்டை பற்றி குறை சொல்லிட்டு போயிட்டேன். நான் குறை சொல்லிட்டு போகிறேன், ஒருத்தன் பார்த்தான்னா அதுவே ஒரு குறையாக போகும். அதனால் பெருமாள் என்றும் நல்லதே செய்வார். அதே மாதிரி அந்த ஆஞ்சநேயர் கொஞ்சம் விஷயங்களை நம்மளை கிடக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டங்கள் வருதுன்னா அந்த கஷ்டங்களை மீறி பண்ணுறது தப்பு கிடையாது.
ஆன்மீகம் சம்பந்தமா பல கேள்விகளுக்கு எங்களுக்கு அருமையா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.